இப்போ நம்ம பார்க்க போகிறது வழிகாட்டி மதிப்பு, அதாவது கைட்லைன் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கைட்லைன் வேல்யூ என்னன்னா, நம்ம ஒரு நிலத்தையோ கட்டிடத்தையோ சார் பதிவாளர் அலுவலகத்தில் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் பதிய போகும்போது நம்ம வாங்குற சொத்துக்கு மதிப்பு என்னன்னு அரசாங்க வழிகாட்டி மதிப்பு அது. இப்போ நம்ம ரெண்டு வகையாக மதிப்பை சொல்லலாம். ஒன்று வந்து மார்க்கெட் வேல்யூ, இன்னொன்று கைட்லைன் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ என்னன்னா, ஒரு இடத்துல நம்ம என்ன பணம் கொடுத்து வாங்குறோமோ அது வந்து மார்க்கெட் வேல்யூ, சந்தை மதிப்பு. ஆனா யாருமே வந்து நம்ம பணம் கொடுத்து வாங்குறதுக்கு பதிகிறது இல்லை. ஒரு இடத்த ஒரு கோடி ரூபா கொடுத்து வாங்குறோம்னா அங்க வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ ஒரு பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மட்டும்தான் நம்ம ஸ்டாம்ப் சார்ஜ் கட்டி அந்த டாக்குமெண்ட் registration பண்றோம். அது மாதிரி ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா, பேங்க் லோன் வாங்குறதுக்காக ஏக்கர் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி இருக்கும். நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் கம்பெனி பேர்ல பதிகிறாங்க. வேல்யூ வந்து அதிகமாக போட்டு பதிஞ்சிருவாங்க. ஐம்பதாயிரத்துக்கு வாங்குற இடத்த அஞ்சு லட்சம் அப்படின்னு போட்டு பதிஞ்சு கவர்மெண்ட்ல ஸ்கீம் இருக்கும், அதுபடி பேங்க் லோன் இருக்கும். இந்த நபார்டு ஸ்கீம் இப்படிலாம் நிறைய ஸ்கீம் இருக்கு. அதுல போட்டு லோனை வாங்கிட்டு கட்டாம எஸ்கேப் ஆயிருவாங்க. இந்த மாதிரி வேல்யூ இருக்குது. இப்ப நம்ம கைட்லைன் வேல்யூனா என்னன்றத கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க எல்லாம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் யூடிஆர் ஸ்கீம்னு ஒன்று இருந்தது. நில உடைமை மேம்பாட்டு திட்டம், அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி ஸ்கீம், அதான் யூடிஆர் யூடிஆர் யூடிஆர்னு சொல்றோம் இல்லையா. அது அது எப்போ வந்தாலும் எண்பத்தி நாலு டு எண்பத்தி ஏழு அந்த வருடத்தில் கணக்கெடுத்து அங்க யாரா இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த நிலத்துல உடைமை பொசஷன் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் இப்போ வந்து ஆன்லைன் பட்டா, கம்ப்யூட்டர் பட்டா இந்த மாதிரிலாம் ஆயிருக்குது. இப்ப ஒரு இடம்னு எடுத்துக்கிட்டா அது வந்து பல வகையா இருக்கு. இப்போ வந்து தனியார் நிலம்னு எடுத்துக்கிட்டா நஞ்சை, புஞ்சை, புறம்போக்கு அப்படின்னு இருக்குது. இந்த புறம்போக்கு வந்து அரசாங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த புறம்போக்கு நிலங்கள்ல தான் இந்த சுடுகாடு, கம்மாய், ஓடை, வண்டிப்பாதை, ரோடு, குளம் இப்படிலாம் வரும். அந்த புறம்போக்குக்கு கைட்லைன் வேல்யூ எதுவும் இருக்காது. பதிய போகும்போது அது ஜீரோ வேல்யூன்னு காட்டும். அந்த வேல்யூவே இருக்காது அந்த காலத்துல. ஏன்னா வேல்யூ இருந்தால் அதை வச்சு பதிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதனால அந்த வேல்யூ குறிப்பிடப்படாமல் இருக்கும். அப்புறம் நத்தம் நிலங்கள்னு இருக்குது. நத்தம் நிலங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் விவசாயம் மற்றும் நீராதாரம், போக்குவரத்து அந்த இதுக்கெல்லாம் பயன்படுறது. இந்த நத்தம் நிலங்கள்லாம் குடியிருப்பு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதான் நத்தம்னு சொல்லுவாங்க. அது குடியிருக்கிறதுக்காக அந்த இடங்கள் பிரிச்சிருக்காங்க. அங்கதான் வீடு கட்டணும், குடியிருக்கணும், அது மாதிரி போகுது. இப்ப அந்த விவசாய மனை நிலங்களை குடியிருப்பு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அதான் நம்ம பிளாட் போடுறோம்னு சொல்றோம் இல்லையா, வீட்டு மனைகளாக பிரிக்கிறது. அப்ப பிரிக்கும் போது முதல்ல இதுக்கு எல்லாமே கைட்லைன் வேல்யூ வந்து இருக்கும். இது நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். இந்த என்ன கைட்லைன் வேல்யூன்றது ஆன்லைன்ல பார்க்கலாம். அது எந்த ஆன்லைன்ல பார்க்கலாம்னா W W W dot T N R E G I N E T dot net, அதாவது W W W T N Reginet dot net அப்படின்றதுல போனீங்கன்னா உங்களுக்கு கைட்லைன் வேல்யூ கிடைக்கும். அது போக நீங்க சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் நேரில் போய் அங்கே ஒரு புக் வச்சிருப்பாங்க, அதுலேயும் எடுத்து நீங்க கைட்லைன் வேல்யூ பார்த்துக்கலாம். இதுதான் ப்ரொசீஜரு.
அந்த கைட்லைன் வேல்யூ யார் யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் sub registrar, district registrar, D I G registrar அவங்கெல்லாம் சேர்ந்து கைட்லைன் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதில் அப்ஜெக்ஷன்லாம் இருந்ததுன்னா நம்ம அப்ஜெக்ஷன்லாம் கொடுக்கலாம். அது போக பத்து சென்ட்டுக்கு கீழே உள்ள இடத்த பதிவு செஞ்சாங்கன்னா கட்டாயம் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் வந்து அந்த இடத்த பார்வையிட்டு அதுக்கு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன், களப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பண்ணணும், அவர் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். பத்து டு இருபது சென்ட் இருக்குதுன்னா அது பக்கத்தில் உள்ள இடங்கள், அதுக்கு சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் என்னவோ அந்த வேல்யூவின் அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு களப்பணி செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்துக்கு பில்டிங்குகள், வீடு, கட்டடம் அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணால் அது கட்டாயம் களப்பணி செய்யணும். அதை வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் பார்த்துட்டு தான் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் புதுசாக பிளாட் போடும்போது டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் வந்து வேல்யூஷன் ஃபிக்ஸ் பண்ணணும், ஃபிக்சேஷன் சொல்லுவோம். அது முன்னாடியெல்லாம் வந்து மாத கணக்கில் வருட கணக்கெல்லாம் பெண்டிங்கில் போட்டுருவாங்க ஃபைலை. அப்புறம் நிறைய பேர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுத்து அந்த வழக்குகள் தீர்ப்புகள் பின்னாடி பார்ப்போம், தனியாக சொல்கிறேன். சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் ஐஜி registration சர்க்குலர் கொடுத்துருக்காரு, சுற்றறிக்கை. அதன்படி மூணு வாரத்துக்குள்ள இந்த புதுசா பிளாட் போடுறவங்க கொடுக்குற அப்ளிகேஷனை ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணணும். இவங்க ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன தேதியிலிருந்து மூணு வாரத்துக்குள்ள அவர் வந்து அதற்கான ஸ்டாம்ப் சார்ஜ் கட்டி அதை வாங்கலைன்னா ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம ஃபார்ட்டி செவன் ஏக்கு தனியாக ஒரு சாப்டர் நம்ம வாய்ஸ் ஆப்லால போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்க. அந்த ஃபார்ட்டி செவன் ஏ படி உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அது மாதிரி மொத்த இடத்த நம்ம பிளாட்டா பிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா தனித்தனி சப்டிவிஷன் நம்பர் கொடுக்கணும். அந்த சப்டிவிஷன் நம்பர் எப்படி கொடுக்குறாங்கன்னா வடமேற்கு எல்லையில் ஆரம்பிக்கணும். அந்த நம்ம எந்த இடத்த பிரிக்கிறோமோ அந்த இடத்தின் வடமேற்கு எல்லையில் ஆரம்பித்து தென்கிழக்குல வந்து முடிகிற மாதிரி அந்த சப்டிவிஷன் நம்பர்களை வரிசையா கொடுப்பாங்க. இதுக்கு எல்லாமே வந்து எஃப்எம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்எம்பினா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு. அதுல இந்த சப்டிவிஷன் ஒவ்வொரு சர்வே நம்பருக்குள்ள மேப்புகள், அப்புறம் சப்டிவிஷன் பண்ணும்போது அந்த படம் அதுல எங்கெங்க பிரிச்சிருக்காங்கன்றது நடுவுல கோடு போட்டு பிரிச்சு அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் ஏ ரிஜிஸ்டர்னு ஒன்று இருக்கும். அதுல வந்து பழைய சர்வே நம்பர் என்ன, புது சர்வே நம்பர் என்ன, அந்த விவரங்கள் எல்லாம் ஏ ரிஜிஸ்டர்ல இருக்கும். அது மாதிரி வந்து கைட்லைன் வேல்யூ எதுவும் மென்ஷன் பண்ணாம மிஸ் ஆயிருக்கும் சில வகைகள். அந்த மாதிரிலாம் இருந்தா அது வந்து புதியதாக பிளாட் அப்ரூவல் அந்த மாதிரி பிரிக்காம பழைய இடங்கள் தான், ஆனா அதுக்கு கைட்லைன் வேல்யூ மென்ஷன் பண்ணாம இருக்குது, ஆனா தனியார் நிலங்கள் தான் பட்டா இருக்குது, இதுக்கு முன்னாடி கிரைமெல்லாம் ஆயிருக்குதுன்னா அந்த இடத்த சப் ரிஜிஸ்டாரே முடிவு பண்ணலாம். எப்படி முடிவு பண்ணுவாருன்னா அதை சுத்தி இருக்கிற இடங்கள் அதுல என்னென்ன வேல்யூ இருக்குதோ அதுல அதிகபட்ச வேல்யூ, கடைசியா டாக்குமெண்ட் போட்டதுல அதிகமான வேல்யூக்கு யார் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அந்த வேல்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இன்னும் பல தகவல்கள் தொடர்ந்து அடுத்த வீடியோக்களில் வரும். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.